Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அஞ்சு மணிக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. ஒரு பெரிய தலை, நான் நினைக்கிறேன் இவ்வளவு பெரிய தலை இருக்கும் போல இருக்குது, பெரிய தலை பாஜகவில் போய் சேர போறாரு. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு ஒரு பெரிய விக்கெட் விழ போகுது அப்படின்னு சொல்லி annamalai யும் வானதி சீனிவாசனும் மாறி மாறி ரகசிய கருத்து சொன்னாங்க.
இன்று இரவு பத்து மணி அளவில் தோட்டத்தில் தனிமையில் என்னை சந்திக்கவும். தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
இன்னொரு பக்கம் அதிமுக சார்பில் என்ன பண்றாங்கன்னா, பாஜகவுல இருந்து ரெண்டு எம்எல்ஏக்களே அதிமுகவுக்கு வர போறாங்க, எடப்பாடியோட தலைமையில அதிமுக இருந்து சேர போறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ட்விஸ்ட் காட்டுறாங்க. இதை ஃபர்ஸ்ட் நம்ம பாஜக பார்த்தோம்னா, என்ன இது பாஜக ஓவர் பில்டப் கொடுக்குறாங்களே, யாரோ பெரிய தலை வந்து சேர போறாரு, அஞ்சு மணிக்கு சம்பவம் அப்படி இப்படின்னு சொல்லி ஓவர் பில்டப் காட்டுறாங்களேன்னு சொல்லி நம்மள மாதிரியே பத்திரிகையாளர்களும் கொஞ்சம் ஆர்வமா நின்றுந்தாங்க. இந்த வேற கட்சியில இருந்து பாஜகவுக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஹோட்டல்ல இந்த நிகழ்ச்சி நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கிறோம் அப்படின்னு பத்திரிகையாளர்களும் போய் அந்த ஹோட்டல்ல போய் முன்னாடியே போய் உட்காந்துட்டாங்க.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
பார்த்தா அஞ்சு மணி ஆகி போச்சு, ஆனா இன்னும் யாருமே வரல. வழக்கமா பாஜகவுடைய கட்சி மேடைகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெறும் காலி சேர்கள் மட்டுமே அந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது. பத்திரிகையாளர்களும் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுதான் மிச்சம். அப்புறம் ஒரு வழியா வானதி அக்கா வந்தாங்க. வானதி அக்கா, எல்முருகன்ஜி இவங்க எல்லாம் வந்தோடனே பத்திரிகையாளர் கொஞ்சம் ஆர்வமா வந்துட்டாங்க. ஆ மேடம் மேடம் யாரோ கட்சியில சேர போறாங்கன்னு சொன்னீங்களே, யார் சேர போறாங்க, எந்த கட்சியில இருந்து சேர போறாங்க, ஆனா பெண்ணா கருப்பா செவப்பா அப்படின்னு சொல்லி கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சாங்க. உடனே வானதி அக்கா, பொறுங்க பொறுங்க, ஏன் அவசரப்படுறீங்க, நீங்க பார்க்க தானே போறீங்க, யாரு கட்சியில வந்து சேர போறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டாமலும் நாங்க சேர்த்துற போறோம் அப்படின்னு சொல்லி வானதி அக்கா இன்னும் பில்டப் கொடுக்குறாங்க.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஆனா கடைசியில பார்த்தா மணி அஞ்சாச்சு, அஞ்சரை ஆச்சு, ஆறாச்சு, ஆறரை மணி ஆச்சு, ஒருத்தரும் வந்து கட்சியில சேரல. இந்த கட்சியில சேர்றது ஒரு தற்கொலை முயற்சி அப்படின்னு நினைச்சு யாரும் சேர வரவங்க கூட சேர வராம போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. கடைசியில யாருமே சேர்றதுக்கு வரல. இந்த கட்சியில் மாற்று கட்சியிலிருந்து பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்த பத்திரிகையாளர்களும் பஜ்ஜி காப்பி எல்லாம் சாப்பிட்டீங்களா, இந்த மாதிரி நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்கல, யாரும் கட்சியில வந்து சேரல, நீங்க போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களே அனுப்பி விட்டாங்க.
என்னது?
பொதுவாகவே annamalaiயோட பில்டப் எப்படிங்கிறது நமக்கு தெரியும். மனுஷன் வெறும் வாயிலே வடை சுடுவாரு. திமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கட்டினாரு. கடைசியில் அவங்களோட சொத்து பட்டியலை தான் வெளியிட்டாரு. மன உளைச்சலால ஒரு மாணவி செத்து போனதை கூட மத மாற்றத்தால தற்கொலை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அப்படி டைவர்ட் பண்ணாரு. சர்ச்சு மசூதிக்குள்ள இந்துக்கள் உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பி விட்டுட்டு அந்த பொருளை கிளப்பி விட்டு அதே annamalaiயை சர்ச்சுக்குள்ளேயும் மசூதிக்குள்ளேயும் உள்ள போய் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. ரஃபேல் வாட்சோட பில்லை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ ஒருத்தரோட பில்லை, ஊரா விட்டு பில்லை தான் வெளியிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி தான் இப்போ வேற கட்சியில இருந்து ஒரு பெரிய தலை சேர போறாரு, அஞ்சு மணிக்கு அப்படி நடந்துரும், அஞ்சு மணிக்கு இப்படி பிரட்டிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே பில்டப் தான் கொடுத்துருக்காரு. தவிர காரியத்துல அஞ்சு பைசா காரணம் நம்ம ஒண்ணுமே கிடையாது, வெறும் வாய் தான். annamalaiக்கு இந்த வாய் மட்டும்தான்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஓகே, இப்படி பாஜகவுல யாருமே சேர்றதுக்கு வரல அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் இப்போ அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அது ஒண்ணும் இல்ல, மோடிஜி இப்போ வர இருக்கார் இல்லையா, என் மண் enmanenmakkal பயணத்தோட முடிவுரை எழுதுறதுக்கு மோடிஜி வர்றாரு, அதனால அந்த மீட்டிங் வந்து சேர்றதுக்கு வந்துருவாங்க, அதனால ஒண்ணும் இல்ல, அது நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க சமாளிக்கிறாங்க. சரி, உங்களுக்கு மட்டும் தான் இந்த பில்டப்லாம் கொடுக்க முடியுமா? அவர் ஒருத்தர் இந்த கட்சியில இருந்து வராரு, அதிமுக இருந்து பெரிய தலை இங்க வர போறாரு அப்படி இப்படின்னு இந்த பில்டப்லாம் உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க தெரியுமா? அப்ப நாங்க என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு சொல்லி அதிமுக இப்ப களத்துல இறங்குனாங்க. அதிமுகவுடைய எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் அவர் வந்து இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்துட்டு பாஜகவுல இருந்து ரெண்டு எம்எல்ஏக்களே எங்க கட்சிக்கு வர போறாங்க, எடப்பாடியாரோட தலைமையில எடப்பாடியாரோட முன்னிலையில பாஜகவுல இருந்து இப்ப இருக்கக்கூடிய ரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து எங்க கட்சியில சேர போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பில்டப் அள்ளி வீசுறாங்க.
இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான்.
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, annamalaiயோட பில்டப்பை பொறுத்த வரைக்கும் அது வெறும் வாய்ச்சவடால் மட்டும்தான். ஆனா அதிமுகவோ எடப்பாடியாரோ இவங்க அந்த மாதிரி கிடையாது, சைலண்டாவே பல சம்பவங்களை இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ annamalaiயோட விஷயத்தை பார்த்தோம்னா, இப்போ சென்னையில நடந்த ஒரு மேட்ரு, இவர் இந்த என் மண் enmanenmakkal பயணம் அங்கங்க போகும்போது பல்லாவரத்துல ஒரு மீட்டிங் ஒண்ணு போடுறாரு annamalai. அந்த பல்லாவரத்துல வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க சோசியல் மீடியால பரப்புற கூட்டம் பார்த்தா அப்படியே வைட் ஆங்கிள் கேமரா வச்சு பெரிய கூட்டம் வந்த மாதிரி காட்டுறாங்க. ஆனா அந்த அந்த தெருவுல இவங்க எங்க மீட்டிங் போட்டாங்களோ அந்த தெருவுல வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரி அங்க இருந்து இதுதான் கூட்டம்னு சொல்லி எனக்கு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாரு. பார்த்தோம்னா ரொம்ப சொற்பமான கூட்டம். அவங்க கமலாலயத்துல கூட இதோட அதிகமான கூட்டம் இருக்கும் பொழுது அப்படி சொற்பமான ஒரு கூட்டம். அப்ப இந்த மாதிரி பில்டப் மட்டும்தான் annamalaiயோட அரசியல். ஆனா எடப்பாடியார் அப்படி கிடையாது, அவர் சைலண்டா இங்க பல சம்பவங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. ஆஹ் காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம அதிமுக சேர்த்துட்டாரு. கௌதமி, நடிகை கௌதமி அங்க இருந்தாங்க, ஒரு ஒரு பிரபலமான ஒரு நபர் அப்படின்னு பார்க்கப்பட்டு இருந்துச்சு. அந்த கௌதமியை அதிமுக கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. சிடிஆர் நிர்மல்குமார் பாஜகவுடைய ஐடி விங்கோடைய முக்கியமான தலைவரா, பாஜகவுடைய ஐடி விங்கோட பல வித்தைகளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அந்த சிடிஆர் நிர்மல்குமார அதிமுக கொண்டு வந்து இன்னைக்கு அவர் அதிமுக ஐடி விங்கா செயல்பட்டு இருக்கிறாரு.
ஃபாத்திமா அலி, இப்படி பாஜகவில் இன்னைக்கு தமிழ்நாடு பாஜகவில் இவங்களாம் முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட பல பேரை அதிமுகவில் சைலண்டா இங்க சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல இப்ப அதிமுக சார்பில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து ரெண்டு எம்எல்ஏக்களே வந்து எங்க கட்சியில சேர போறாங்க, இன்னைக்கு மதியம் ரெண்டே கால் மணிக்கு வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு அதிமுக தரப்புல வந்து சொல்றதால இதை சாதாரணமா பார்க்க முடியல. ஏன்னா எடப்பாடியார் பல இடங்களை சைலண்டாவும் சம்பவம் செஞ்சு விட்டுறாரு. அப்போ அங்க இருந்து ரெண்டு எம்எல்ஏக்களே வரப்போறாங்க அப்படிங்கும் போது இந்த எம்எல்ஏக்கள் யாரெல்லாம் வரப்போறாங்க? ஒருவேளை நயினார் நாகேந்திரன் வந்துருவாரோ, ஏன்னா ஆல்ரெடி அவர் அதிமுக இருந்தவர், அப்ப அவர் திரும்ப வந்துருவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இல்ல vanathisrinivasan வந்துருவாங்களா? vanathisrinivasan என்ன எத்தனை வருஷம் தாங்க பாஜகவில் இருந்தாலும் லாஸ்ட் எலெக்ஷன்லயே கமலஹாசன் கிட்ட ரொம்ப சொற்ப ஓட்டுல தான் ஜெயிச்சோம், அதுவே கர்ணம் தப்பினால் மரணம்ன்ற நிலைமை இருந்துச்சு. என்னதான் இங்க உருண்டு பிறண்டாலும் நேத்து வந்து annamalai க்கு தான் பதவி கொடுக்குறாங்களே தவிர நமக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி vanathisrinivasan தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதிமுகவில் சேர்ந்தா நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு வானதி இங்க வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி பல கட்ட எதிர்பார்ப்பு இந்த பிரச்சனையால் நடக்குது. அப்ப மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருமே இவங்க எங்க சைடுக்கு ரெண்டு எம்எல்ஏ வர போறாங்கன்னு அதிமுக சொல்றாங்க. அவங்க பாஜக என்ன சொல்றாங்கன்னா அதிமுக இருந்து பெரிய தலை வரப்போகுது, பெரிய விக்கெட் உழ போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி பில்டப் கொடுத்து ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
சரி, பாஜகவில் அப்படி பெரிய தலையே வந்து இணைஞ்சிடுறாங்க தமிழ்நாட்டுல, பெரிய தலையை வந்து இணைஞ்சிட்டா மட்டும் உங்களால ஜெயிச்சிட முடியுமா? மிஞ்சி மிஞ்சி போனா யார் வந்து சேருவாங்கன்றீங்க? அதிமுகவுல இருந்து ஒரு பெரிய தலையை சேர்ந்தாலும் அந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு தலைவர் வந்து சேருவார், அவ்வளவுதான் அதிகபட்சம் அங்கிருந்து எதிர்பார்க்க முடியும். ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் மேயர் ஒருத்தர் அவரு தான் வந்து மிஞ்சி போனா சேருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் என்ன சொல்றேன், முன்னாள் அமைச்சர்களே வந்து சேர்ந்தா கூட என்ன மாறிட போகுது? அதிகபட்சம் போனா ஓபிஎஸ் வந்து சேருவாரு. ஓபிஎஸ் இப்ப யாருமே சேர்த்துக்காத ஒரு நிலைமையில இருக்கும்போது ஓபிஎஸ் டைரக்டா வந்து அவர் பாஜகவில் ஒரு உறுப்பினரா சேர்றதுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லைன்னா டிடிவி தினகரன் வருவாரு. டிடிவி தினகரன் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் அவர் அந்த கட்டத்துக்கு தான் கடைசி வந்து நிப்பாருன்னு தெரியும். டிடிவி தினகரன் இவங்க கூட வந்து கூட்டணி வைக்கிற மாதிரி இது மாதிரி தான் ஏதாவது நடக்குமே தவிர இதை தாண்டி அங்க பாஜக எது நடக்க போறதில்ல, எது நடந்தாலும் அங்க போனி ஆக போறதில்ல. ஒண்ணுமில்ல. இப்ப நீங்க விஜயதரனே எடுத்தவங்களேன், நேற்று வரைக்கும் காங்கிரஸ்ல ஒரு எம்எல்ஏவா இருந்தாங்க, இங்க இருந்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏன்ற இடமாச்சே இருந்துச்சு. ஆனா எப்போ அவங்க பாஜக போய் சேர்ந்துட்டாங்களோ இனி அவங்களால ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. இதுதான் பாஜகவோட நிலைமை. இப்ப இன்னைக்கும் பாஜகவோட கூட்டணியில யார் யாரெல்லாம் சேர போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாமக போய் சேருவாங்க, தேமுதிக போய் சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அவங்க கூட அங்க போறதுக்கு தயாரா இல்ல. ஏன்னா விஜயதரணி அவங்க கண்ணு முன்னாடி நிப்பாங்க. நேற்று வரைக்கும் அவங்க எம்எல்ஏ இருந்தாங்க, இனி அவங்க ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியாது, இந்த நிலைமை நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாமகவும் தேமுதிகவும் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்குது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா தேமுதிகல பல நிர்வாகிகள் பிரேமலதா அவங்கள்ட்டே போய் சொல்லிட்டாங்க, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே போய் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பாஜக நிலைமை தமிழ்நாட்டுல இருக்குது. ஆனா அந்த தேமுதிக பாமக கூட அவங்க பாஜக பக்கம் இப்ப போற மாதிரி இல்ல. அதிமுக தான் அவங்களுக்கான பேச்சுவார்த்தை பெரிய அளவுல நடந்து அவங்க கடைசியில பாமக தேமுதிக இவங்க ரெண்டு பேருமே அதிமுக கூட்டணி தான் போய் சேருவாங்க அப்படிங்கிறது தான் கடைசியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கும். மீதி பாஜக கூட்டணியில யாரு தான் இருப்பாங்க, பாஜக எப்பேற்பட்ட ஒரு பலம் பொருந்திய கூட்டணியா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மிஞ்சி போனா யார் தெரியுமா இருப்பாங்க? johnpandian அங்க இருப்பாரு. அப்புறம் நம்ம புதிய தலைமுறை பாரிவேந்தர் அவர் கட்சி அங்க போய் சேருவாங்க. இல்ல நம்ம krishnasamy இருக்கிறாரு, krishnasamy அவர் போய் சேருவாங்க. இப்பேற்பட்ட பலம் பொருந்திய கூட்டணியோடு தான் annamalai கடைசியில வந்து நிப்பாரு. இவங்களாம் எப்பேற்பட்ட பலம் பொருந்திய கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கட்சி ஆபீஸ் ஒரு தெருவுல இருக்கும். அந்த தெருவுல இருக்கவங்களுக்கு கூட இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாது தெரியுமா? அப்பேற்பட்ட கட்சிகள் தான் கடைசியில annamalai கூட போய் நிப்பாங்க. இதுல நம்ம ஜி கே வாசன் அவர் நேத்து போய் நான் பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்தோன்னே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஜி கே வாசன் நாங்க சேர்த்துறோம் பாத்தீங்களா, ஆஹா எங்க கூட்டணியோட பலம் பாத்தீங்களா அப்படிங்கிறாரு. ஜி கே வாசனோட செல்வாக்கு எப்பேற்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பாஜக கூட்டணியில இவருக்கு சீட்டு ஒதுக்கப்படுது, ஜி கே வாசனோட கட்சிக்கு சீட்டு ஒதுக்கப்படுது. வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத வாக்கு தான் வாங்குறாரு. ஒரு சதவீத வாக்கு கூட வாங்கல, பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத வாக்கு தான் வாங்குறாரு. இப்பேற்பட்ட ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தான் ஆஹா எங்க கூட்டணியை பாத்தியா அப்படின்னு சொல்லி இங்க annamalai பில்டப் காட்டிட்டு இருக்கிறாரு. அந்த பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கின அந்த கட்சியில கூட அந்த கட்சி இப்ப திரும்பவும் போய் பாஜக கூட கூட்டணி வச்சது அப்படிங்கிறது அந்த கட்சியில உள்ள தொண்டர்களுக்கே பிடிக்காது. அந்த கட்சியோட தலைமை நிலைய தலைமை நிலைய செயலாளர் இருக்கக்கூடிய டி என் அசோகன் அந்த கட்சியில ரொம்ப முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு. ஜி கே மூப்பனாருடைய காலத்துல இருந்து அந்த கட்சியில பல வருஷமா இருந்த ஒரு மனுஷன். அவரு இப்போ நேத்து நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சிங்க, இனி இந்த கட்சியோட என்னால பயணிக்க முடியாதுன்னு சொல்லி நேத்து ராஜினாமா பண்ணிட்டு வெளில வந்தாரு. உங்க அப்பாவுடைய காலத்துல இந்த கட்சிக்காக நான் பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறேன், கட்சியில பயணிச்சிருக்கிறேன், ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சது எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்ல, நான் அந்த கட்சியை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அப்போ நீங்க யாரெல்லாம் கூட்டணி கட்சிகள் சொல்றீங்களோ அந்த கூட்டணி கட்சிகளோட தொண்டர்களுக்கே பாஜக கூட கூட்டணி வைக்க வச்சா பிடிக்கல, அந்த கட்சியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை இருக்குது. இப்படி ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு annamalai நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம், அப்படி கவுத்துறோம் இப்படி கவுத்துறோம்னு சொல்லி மனுஷன் பிச்சு உதறாரு. இப்ப இதுவே நம்ம வடக்குல பார்த்தோம்னு வைங்களேன், வடக்குல பாஜக பல உருட்டுகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிங்கம் சிங்கம் ரெண்டு சிங்கத்துக்கு அக்பர் சீதா அப்படின்னு பேர் வச்சாங்க. அதை வச்சு இது கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் ஒரு பெரிய பிரச்சனை ஆகி மிருகத்துக்கிட்ட கூட போய் மதத்தை போய் காட்டி கடைசியில இப்ப எந்த அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சுன்னா, அந்த சிங்கங்களுக்கு ஒருத்தர் பேர் வச்சார்ல, ஆக்சுவலா அது திரிபுரா ஜூல இருந்து தான் வந்தது. அந்த திரிபுரா ஜூவோடைய வனக்காவலரா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவரு தான் அந்த சிங்கங்களுக்கு மன்னர் அக்பருடைய பேரையும் சீதாவுடைய பேரும் வச்சாரு. நீ எப்படி இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நேத்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அப்ப மிருகங்களை விட மோசமான எங்களுடைய மதவெறி இருக்கும், ஒரு மிருகங்கள்கிட்ட கூட மதவெறி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் ஒரு உருட்டு அரசியல் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜி கடலுக்கடியில எல்லாம் போய் நம்ம ஆளு போய் அங்க போய் வித்த காட்டிட்டு இருக்கிறாரு. இந்த கடலுக்கு கீழே தான் துவாரகா இருக்குது, இங்க வந்து கிருஷ்ணர் வாழ்ந்த இடம், அதனால இந்த கடலுக்கு அடியில நான் போப் போறேன் அப்படின்னு சொல்லி கடலுக்குள்ள பல வகையான கெட்டப்பு பல வகையான பில்டப் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஆளு கடலுக்கு கீழே எல்லாம் போயிட்டு சர்க்கஸ் காட்டுற மாதிரி அவ்வளவு பெரிய வேலை காட்டு வந்தார் நம்ம ஜி. அப்ப கடவுளை காட்டியும் மதத்தை காட்டியும் வடக்குல அவ்வளவு பெரிய உருட்டு உருட்டி நம்ம ஜி என்னென்னோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா annamalai ஒரு பஸ்ஸுக்குள்ள பாத யாத்திரை, அந்த பஸ்ஸுக்குள்ளே நடந்துகிட்டு அந்த பஸ்ஸுக்கும் பத்து நாள் லீவ் வேற, அடிக்கடி லீவ் வேற விட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் பாத யாத்திரை நடத்துறாரு. ஆனா அவர் நினைக்கிறது இங்க எதுவுமே நடக்க போறதில்ல. பாஜக மீண்டும் பஞ்சர் ஆவது உறுதி.
வேட்டை பராக்.